குரு பெயர்ச்சி பலன்களில் சிம்ம ராசிக்கு ராஜா வீடு, சூரியனுடைய ஆட்சி வீடு. உங்களுக்கு இந்த குரு பகவான் பத்தாம் இடம்ங்கிற பதவிஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடம்ங்கிற முழு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வர்றார். அதுக்கே குரு பகவானுக்கு ஒரு கோடி கும்பிடு போடணும். ஏன்னா அந்த ராகு கேது சனி இந்த பெரிய மூன்று கிரகங்களும் சில சூழ்நிலைகளில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க இப்போது முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது, இந்த குரு பகவான்கிற உங்கள் பஞ்சமாதிபதி நல்ல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. நீங்கள் செய்த புண்ணியம், நீங்கள் நாலு பேர்த்துக்கிட்ட வாங்கின வாழ்த்து, உங்கள் முன்னோர்கள் செய்து வைத்த தெய்வ அனுகிரக வாங்கி வச்ச தெய்வ அனுகிரகம், உங்கள் குலதெய்வ வழிபாடு, நீங்கள் கும்பிட்ட கோயிலில் நீங்கள் நெஞ்ச வழிபாடினுடைய யாகத்தினுடைய பலன்கள், இப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். இது எல்லாம் உங்கள் கதவை தட்டி நீதானே அது அப்படின்னு கேட்டு உங்களுக்கு புண்ணியத்தை உங்கள் வாசலில் வச்சுட்டு போகும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தெய்வ அருள் நிரம்பி வழி எல்லாத்தையும் எல்லா சங்கடத்தையும் உடச்சிட்டு நீங்கள் ராஜா மாதிரி கால் மேலே கால் போட்டு மறுபடியும் உட்காரக்கூடிய ஒரு கம்பீரமான ஒரு காலகட்டத்தை இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு தரப்போகுது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு நீங்கள் செய்கிற எல்லா தெய்வ வழிபாட்டின் புண்ணியத்தையும் பொருளாதாரமாகவும் மகிழ்ச்சியாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல கல்வியாகவும் நல்ல சந்தோஷத்தை நல்ல சந்தோஷத்தை கொடுத்துட்டு போகும். ரொம்ப ஜாலியாக உங்களை இருக்க வைக்கும். மற்ற கிரக சங்கடங்களை சமாளிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்துக்கலாம் ஒரு கையை அப்படிங்கிற அளவுக்கு அந்த புண்ணியம் உங்களுக்கு நிரம்பி நிற்க போகுது. குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை, உங்கள் சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும், உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க மூலமாக நிறைய ஹெல்ப் கிடைக்கும். நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான துறைகள் இருந்தீங்க அல்லது மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா அற்புதமான அதிர்ஷ்டங்கள்லாம் உங்கள் நிறையா உங்கள் கை கிடைக்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஆன்லைன் சம்பந்தமான எந்த துறையில் இருந்தாலும், எழுத்துத்துறை, பத்திரத்துறை, இப்படி கம்யூனிகேஷன், அதாவது மக்களை தொடர்பு கொள்ளக்கூடிய எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் முழு வெற்றியையும் முழு பொருளாதாரத்தையும் அடைய போகிறீங்க, எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்கள் நினைவாற்றல் அதிகமாகும். அதன் மூலமாக நீங்கள் ஒரு ஆசிரியர் தொழில் இருக்கிறீங்க, ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்க, அல்லது மற்றவங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கீங்க, கோவில் பூஜாரியாக இருக்கீங்க, அல்லது மத போதகராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலம். தெய்வ அனுகிரகம் அப்படி கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்று ஒரு அதிர்ஷ்டத்தை காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் குழந்தைங்க யாராவது குழந்தைகளை எதிர்பார்த்து நீங்கள் வாழ்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு பதவி உயர்வு, நல்ல பொருளாதாரம் இதெல்லாம் கிடச்சி அவங்க மூலமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். உங்கள் குலதெய்வ வழிபாடு முழு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இதை மறந்துடவே கூடாது.
நீங்கள் சினிமா துறையில் இருக்கீங்கன்னா இதை விட அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இல்லை. அரசியல் துறைக்கும் இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான காலகட்டம். வழிபாட்டுத்துறை, மா மற்றபடி இந்த குழந்தை பேறு சம்பந்தமான மருத்துவ தொழில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு காலகட்டம்னு மறக்க முடியாது. உங்கள் கூட்டு தொழிலில், உங்கள் மன வாழ்க்கையில், உங்கள் வெளிநாடு வாழ்க்கையில், வெளியூர் வாழ்க்கையில், அந்த பயணங்களில் இருக்கக்கூடிய எல்லா சங்கடங்களும் மறைஞ்சு அந்த இடத்துல எல்லாம் உங்கள் ம மதிக்காத உங்கள் மனைவியோ, உங்கள் கூட்டாளியோ, உங்கள் கணவனோ உங்கள் மேலே இப்போ ஒரு மரியாதை செலுத்துவாங்க. நடக்கிற சின்ன சின்ன சங்கடங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே உங்களை தட்டி கொடுத்து சூழ்நிலைக்கு ஒத்து வருவாங்க. உங்களை சுற்றி மைனஸாக இருந்த நிறைய கசப்புக்கள் அதை சமாளிக்கிற ப்ளஸ் நிறைய கிடச்சி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தின் மேலே வந்த பிரச்சனை பூரா உங்களுக்கு காசாக மாறும், வந்த பிரச்சனை பூரா உங்களுக்கு நன்மையாக மாறும். இப்போ உங்களுக்கு நிறைய பேர் கைட் பண்ணுவாங்க, இதை பண்ணாதா, இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நிறைய சங்கடங்கள்ல இருந்து, அது குறிப்பாக தொழில் சம்பந்தமான நிறையா சங்கடங்களில் முக்கிய இப்போ அரசியலில் ஒரு பதவியில் இருக்காங்க, ஒரு முக்கியமான பதவி, ஏதாவது ஒன்று சொல்லி பப்ளிக்கில் ஒன்று சங்கடமாக இருக்கும், அல்லது ஒரு பெரிய அரசாங்க பதவியில் இருப்பாங்க, அந்த இடத்துல பண பரிவர்த்தனையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு புதுசாக தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி அதை கடந்து வந்து அதையே வெற்றிகரமாக மாற்றக்கூடிய எல்லா விதமான அற்புத சக்திகளையும் குரு ஒரு டானிக் மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தங்கம் முலாம் தங்கத்தை உருக்கி ஊற்றுன மாதிரி உங்களுக்கு ஒரு அற்புதமான அதிர்ஷ்டத்தை, உங்கள் உழைப்பை தாண்டிய ஒரு வெகுமதியை உங்களுக்கு கையில் கொடுத்துட்டு வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தோஷமாக தட்டி கொடுத்துட்டு போகக்கூடிய கடவுளின் கரங்கள் ரெண்டும் வந்து உங்களை உங்களை கெட்டியாக பிடிச்சிக்கும். அப்போது நல்ல தெய்வ அனுகிரகத்தை நீங்கள் உணரக்கூடிய ஒரு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வார்த்தைகளே விளக்க முடியாது போங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை நீங்கள் இன்னும் மிகச் சிறப்பாக அனுபவிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம்? ஒரு நல்ல நாள், ஒரு பௌர்ணமி நாளில் உங்கள் குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க. கட்டாயம் குலதெய்வ வழிபாடு இப்போ உறுதியாக உங்களுக்கு தேவை. அங்கே போய் நல்ல நெய் தீபம் போடுங்க, சுத்தமான நெய்யில். அங்கே என்ன உங்கள் சமுதாயம் என்ன வகையான சீர் செஞ்சு வழிபாடு பண்ணுவாங்களோ அதை அப்படியே கேட்டு தெரிஞ்சுட்டு செய்யுங்க. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கிட்ட போய் ஒரு ஒரு நாளே அங்கே இருந்துருங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். என்னை என்னை வந்து வாழ்க்கையில் உயர்த்தி விடு சாமின்னு சொல்லி சரணடைஞ்சிருங்க.
அது ஒரு அற்புதமான வெற்றிகளை பொருளாதார ரீதியாகவும் உறவு ரீதியாகவும் நூறு சதவீதம் இந்த காலகட்டத்தை கடந்து செல்றதுக்கு உங்களுக்கு உதவும். ரெண்டாவது, இன்னும் ஒரு பெரிய வெற்றி அடையணும், நான் நிறைய பொருளாதாரத்தை பார்க்கணும் அல்லது நிறைய கர்மாவை கழிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதே பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் போய் வந்து அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் மகான்கள் மாதிரி அமர்ந்திருக்கிற பெரியவங்களுக்கு தேங்காய் அன்னம் தானம் கொடுக்க உங்களுக்கு மிகச்சிறந்த பொருளாதார அதிர்ஷ்டத்தை அந்த அண்ணாமலையார் உங்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஒரு மிகப்பெரிய தொழில் யோகம், அரசியல் யோகம், பதவி யோகத்தை உங்கள் கண்ணில் கொண்டு வந்து காட்டி உங்கள் கையில் கொடுப்பார். அப்படி ஒரு தெய்வமே இறங்கி வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம்.